வணக்கங்க. இப்போ நம்ம பார்க்குறது கோயம்புத்தூரில் ரொம்ப பிரபலமாக தொழில் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபருடைய ஆரஸ்கோப்பை தான் நம்ம பார்க்குறோம். அந்த நிர்வாகத்தை பற்றி சொன்னால் கோயம்புத்தூரில் எல்லாத்துக்குமே தெரியும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல நேம் உள்ள ஒரு ஸ்தாபனம். இவங்களுக்கு நாம் இரண்டு வருடங்களுக்கு முன்பே கோச்சார கேத மட்டும் வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான பாதிப்புகள், தொழில் ரீதியான பாதிப்புகள் வரும் அப்படின்னு நாம் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பிரச்சனை வந்திருக்கு. நாம் என்ன சொன்னோம், என்ன மாதிரி பிரச்சனைகள் அவருக்கு எப்போ தீரப்போகுதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ சில நேரங்களில் கோச்சார கேது எல்லா காரகத்துவத்தையும் ஒரு பாவம் சார்ந்த அதே காரகத்துவத்தை பெரும்பாலும் பாதிச்சது அப்படின்னா அங்கே பிரச்சனைகள் ஜாஸ்தியாகும். உதாரணத்துக்கு தொழில் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம், பத்தாம் பாவங்கிறது தொழில், பத்தாம் பாவம் அப்படின்னு நம்ம தொழிலுக்கு பார்ப்போம். அடுத்தது பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், விருச்சிக லக்னத்துக்கு பத்தாம் பாவம் சிம்மம், பத்தாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியன். பத்தாம் பாவம் சிம்மத்தில் இருபத்தேழு டிகிரி. இது வந்து பிளாஸ்டரிஸ் மெத்தேடுன்னு நம்ம சொல்லுவோம். ஒவ்வொரு பாவங்களும் என்னென்ன புள்ளிகள் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். பத்தாம் அதிபதி சூரியன் வந்து கன்னியில் இருக்கார், எட்டு டிகிரியில் இருக்கார். அதுக்கு அடுத்தது திசாநாதன் புதன், அவர் வந்து கன்னியில மூணு டிகிரியில் இருக்கார். அப்புறம் தொழில்காரனான சனி, அவர் சிம்மத்துல பதினாலு டிகிரியில் இருக்கார். லக்னத்துக்கு ஒன்பதாவது பாவத்தில் இருக்காரு, ஆனால் பதினாலு டிகிரியில் இருக்கார். இப்போ பாருங்க, இன்னைக்கு இன்னத்த டேட்ல கோச்சார கேது சூரியனும் கேதும் ஒரே டிகிரி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோச்சார கேதுவும் சூரியனும் ஒரே டிகிரி. இப்போ கோச்சார கேது நம்மளுடைய லாஜிக் பிரகாரம் என்னன்னா, கோச்சார கேது கன்னியில எட்டு டிகிரி இருக்காரு, சிம்மத்தில் எட்டு டிகிரி வரைக்கும் முப்பது டிகிரி ரிவேர்ஸில் இருக்கக்கூடிய எல்லா கிரகத்தையும் அவர் தொடர்பு கொள்வார். முதல் தொடர்பு, இரண்டாம் தொடர்பு, மூன்றாம் தொடர்புன்னு லைனாக தொடர்பு கொள்வாங்க. அப்போ இதில் இருக்கக்கூடிய காரகத்துவங்கள் எல்லாம் ஒவ்வொன்றா பாதிக்கும். ஒன்றை சார்ந்த காரகத்துவங்களாகவே இருந்துச்சுன்னா பாதிப்புகள் அதிகமாக வரும். இங்கே கவனிக்க வேண்டியது என்னன்னா, கேதோட ஆன்டி கிளாக் பயணத்தில் பத்தாம் அதிபதியும் வந்துடுறாரு, திசாநாதனும் இருக்காரு, பத்தாம் பாவமும் இருக்கு, தொழில்காரனான சனியும் இந்த கேதுனுடைய மூவிங்கில் எல்லாருமே தொடர்ந்து கேதோட டிரான்சிட்டில் வராங்க, தொடர்புல வராங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் அவங்க எவ்வளோ பெரிய ஸ்தாபனங்கள் நடத்திட்டு இருந்தாலும் கூட அந்த தொழிலில் கடுமையான சட்ட சிக்கல்கள், விரயங்கள், பாதிப்புகள், மன உளைச்சல், அதிகமான லாஸ், நஷ்டங்களை அவங்க எதிர்கொள்கிறத நம்ம பார்க்குறோம். இது இந்த மாதிரி வரலாம் அப்படின்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நாம் அவங்கக்கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ அவங்க வந்தோடனே, சார் அதே மாதிரி பிரச்சனை இருக்குது, இது எப்போ சால்வ் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ பிரச்சனை வந்ததுக்கு காரணம் கோச்சார கேது பத்தாம் அதிபதி சூரியனை தொடும் பொழுது தொழிலில் பிரச்சனை, பிறந்த கால சூரியனை, திசாநாதன் புதனை கண்ணீரை தொடர்பு கொள்ளும் போது பிரச்சனை, பத்தாம் பாவத்தை நோக்கி போகும்போது பிரச்சனை, சனியை தாண்டுற வரைக்கும் பிரச்சனை. அப்போ ஃபஸ்ட்டு இந்த சூரியனை கோச்சார கேது எப்போ தாண்டுறாரு அப்படின்னா பதினஞ்சு ரெண்டு பதின பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டேட்ல கோச்சார கேது இந்த டேட்ல சூரியனை தாண்டுறார். வர பதினஞ்சாம் தேதி தாண்டுறார். அப்ப தாண்டினதுக்கு அப்புறம் என்ன ஆகுன்னா, லக்னத்துக்கு பத்தாம் அதிபதிய சூரியன் தாண்டினொன்ன சூரியன் அப்படிங்கிற காரகத்துவமான அரசு சார்ந்த காரகத்துவங்கள், நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய முதலாளிகள் சம்பந்தப்பட்ட லைன்ல இருக்கக்கூடியவங்க, உற்பத்தி சார்ந்த இடங்கள்ல அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஃபஸ்ட்டு சால்வ் ஆகும். உங்களுக்கு இந்தந்த பிரச்சனைகள் சால்வ் ஆகும்னு நம்ம ஒரு கோடிட் பண்ணுறோம். பிரச்சனை வந்து சனியை தாண்டுற வரைக்கும் இருக்குது. சனியை எப்போ தாண்டுறாரு? இப்போ பாருங்க, பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கேது வந்து தொழிலை பாதிக்கிறாரு. அந்த பாதிப்புகள் தொடர்ந்து இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அடுத்தது பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் கேது சூரியனை தாண்டி, பிறந்த கால சூரியனை தாண்டி புதனை நோக்கி டிராவல் பண்ணுறாரு. புதனை எப்போ டிராவல் பண்ணுறாரு? எது வரைக்கும்? இருபத்தஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கோச்சார கேது புதனோட தொடர்புல இருக்கிறாரு. அப்போ புதன் என்பவர் இங்க திசாநாதனாக வர்றதுனால இந்த ஜாதகருக்கு பார்ட்னர், அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நட்புகள் ரிலேட்டடா, ஆடிட்டர் கணக்கு வழக்குகள் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல, பேர் சம்பந்தப்பட்ட பெயர்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல அதிகமான பாதிப்புகளை எப்போ கொடுப்பாரு? இந்த புதன் வந்து கேது கிராஸ் ஆகிற வரைக்கும் அவங்க மூலியமாக ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பார்.
இங்கிருந்து ஒரு புது இடத்துக்கு மாறுறாங்க. அந்த இடத்துல போடக்கூடிய ஒப்பந்தங்கள், அந்த காலி லேண்டில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், அதில் பண்ணக்கூடிய டிசைனிங், அதில் வரக்கூடிய சில பாதிப்புகளை எது வரைக்கும் கொடுக்குறாரு? இருபத்தஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கொடுப்பார். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, கோச்சார கேது திசாநாதனான புதனையும் தாண்டிடுறாரு, பத்தாம் அதிபதி சூரியனையும் தாண்டிடுறாரு. கிட்டத்தட்ட இவங்களுடைய பிரச்சனைகளில் ஒரு நாற்பது டு ஐம்பது சதவீதங்கள் இவங்களுக்கு சில பாதிப்புகள் இருந்து விலகுறாங்க. அதுக்கப்புறம் கோச்சார கேது பத்தாம் பாவத்தை நோக்கி போறாரு, சனியை நோக்கி போறாரு. இந்த இடங்கள் தான். பத்தாம் பாவத்தை எந்த டேட் வரைக்கும் போறாரு? இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பத்தாம் பாவத்தை நோக்கி போகும் பொழுது இந்த ஜாதகர் தொழிலில் ஏற்படக்கூடிய வேலையாட்கள் பிரச்சனை, அங்கே இருக்கக்கூடிய தொழில் சார்ந்த அனைத்து விதமான ஒர்க்கர்ஸ்னால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், போட்டியாளர்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், அதே மாதிரி சனியை தொடர்பு கொள்றதுனால திடீர்னு வேலையாட்கள் நின்றது, முக்கியமான ஆட்களுக்கு மரணங்கள், அங்கே ஏதாவது வேலையாட்களுக்கு தொழில் ஸ்தானங்களில் திடீர்னு ஏற்படக்கூடிய விபத்தினால் வரக்கூடிய காயங்கள், அதனால் வரக்கூடிய நஷ்டீடுகள், தொழில் ரீதியாக வரக்கூடிய போட்டிகள், பக்கத்தில் இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்களால் வரக்கூடிய போட்டினால் வரக்கூடிய லாபங்கள் கம்மியாகிறது, இந்த மாதிரியான பாதிப்புகளை இந்த கோச்சார கேது பத்தாம் பாவத்தையும் சனியையும் தாண்டு வரை வச்சிருப்பார். அப்போ பிரச்சனை எது வரைக்கும் இருக்கு? பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கு. அதில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லையாக தாண்டி தாண்டி கடைசியாக இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து இருபது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த காலகட்டங்கள் தான் சனியை மட்டுமே நோக்கி கேது போவார். அப்போ இந்த பத்தாம் பாவத்தை தாண்டிட்டாருன்னா அவருக்கு குறைஞ்சது ஒரு எழுபது சதவீதமாவது பிரச்சனை சால்வ் ஆயிடும். சனியை நோக்கி போகும் பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அவரால் ஈஸியாக எதிர்கொள்ள முடியும். இப்போ இந்த இடத்துல நான் உங்ககிட்ட சொல்றதெல்லாம் என்னன்னா, இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணக்கூடிய நபர் யாரு? பத்தாம் பாவத்துக்கு பத்தாம் பாவாதிபதிக்கு அதே மாதிரி திசாநாதனுக்கு டிரான்சிட் கேதுனால ஜாதகர் பல அவஸ்தைகளை அனுபவிக்கிறார் அப்படின்னா, அப்போ அந்த ஜா அவர் யாரு அப்படின்னா இந்த லக்னம். இந்த லக்னத்தோட பிறக்கும் போது லக்னம் ஜீவகோலான குரு, இவங்க ரெண்டு பேரும் பிறக்கும் பொழுது கோச்சாரத்தில் மற்ற கிரகங்களுடைய காம்பினேஷனை பொறுத்து இது எந்த அளவுக்கு அவர் ஈஸியாக ட்ராவல் பண்ண முடியும் அப்படிங்கிறத இன்னுமே நம்ம கூடுதலாக முடிவு செய்ய முடியும்.
இந்த கோச்சார கேதுனுடைய காம்பினேஷனில் ஒரு குறிப்பிட்ட பாவம், அதனுடைய அதிபதி, திசாநாதன், காரகன் இவங்க எல்லாமே தொடர்ந்து கேதோட கோச்சாரத்தில் தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த பாதம் அந்த பாவங்கள் சம்பந்தப்பட்ட கடினமான மன உளைச்சலை சந்திப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இப்போ உதாரணத்துக்கு துலா லக்னம்னு வச்சுக்குவோம். ஏழாம் பாவத்தில் கோச்சார கேது டிராவல் பண்ணுறாரு அப்படின்னா அப்போ ஏழாம் பாவத்துக்குள்ளே கேது இருக்காரு, அங்கேயே செவ்வாய் இருக்காரு அப்படின்னா ஏழாம் அதிபதி செவ்வாயை கேது தொடர்பு கொள்றாரு. களத்திர காரகன் சுக்கிரன் தனுசில் இருக்காருன்னா அப்போ கேது செவ்வாய் ஏழாம் அதிபதி தொடர்பு கொள்றாரு. ஏழாம் பாவம் மனைவி ஸ்தானத்தை தொடர்பு கொள்றாரு. காரகன் சுக்கரனையும் ஏக காலத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது மனைவி உடல்நல பாதிப்புகள், மனைவியிடத்தில் பிரிவினை, திடீர்னு திசாநாதனுக்கு தகுந்த மாதிரி அவருடைய கிரக காம்பினேஷனுக்கு தகுந்த மாதிரி மனைவிக்கோ மனைவியினுடைய உடலுக்கோ நிச்சயமாக அந்த டிரான்சிட் பாதிப்பு தர்றதை நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி கேது பாவம், பாவாதிபதி, காரகன் இவங்களெல்லாம் ஒரே ஏக காலத்தில் தொடர்பு கொள்ளும் பொழுது, திசாநாதனையும் அதே காலகட்டங்களில் தொடர்பு கொள்ளும் பொழுது அவங்களிடத்தில் அதிகமான துக்கங்களையும் வேதனைகளையும் பாதிப்புகளையும் அவங்க அனுபவிச்சுத்தான் வெளியில வர்றாங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ பதிவு. உங்களுடைய சந்தேகங்கள் எது இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடலாம். வணக்கம்.